அக்கா, குழந்தைகளை ஸ்கூல்ல சேர்க்கலாம்ல?
பள்ளிக்கூடம் படிக்கிறாங்க.
எனக்கா?
படிக்கிறாங்க.
அப்புறம் ஏன் இன்னைக்கு ஏன் இல்லைக்கா, இந்த மாதிரி குழந்தைகளை கூட்டு வரக்கூடாதுல்ல. நீங்க பாருங்களேன், உங்க குழந்தை நல்லா படிச்சிச்சுன்னு வைங்களேன், உங்களை நல்லா பாத்துக்கும் தானா.
படிக்கிறாங்க.
இந்த மாதிரி கூட்டிகிட்டே வரக்கூடாது. நீங்க படிக்க வைக்கிறது தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்ப பாருங்க, காலை உணவு திட்டம் ஸ்கூல்ல கொடுக்குறாங்க, பள்ளிக்கூடத்துல கொடுக்குறாங்க, யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க, புக்கு கொடுக்குறாங்க.
ஆமா, படிக்கிறாங்க, எல்லாம் படிக்கிறாங்க. நல்ல நாளான கூட்டிட்டு வந்து
உங்க குழந்தை நல்லா படிச்சு ஒரு IAS ஆயிருச்சுன்னா எங்க அம்மா இப்படி இருந்தாங்கன்னு நினைக்கக்கூடாது.
நல்லா படிக்க வச்சிருங்க.
நீங்க ஒரு நல்ல வேலைக்கு போங்க, ஏதாவது ஒரு வேலைக்கு போய் நல்லா குழந்தைய படிக்க வைங்க. அது மூலியமா உங்க தலைமுறையே நல்லா இருக்கும்.
படிக்க வைக்கிறேன், படிக்கிறாங்க எல்லாரும்.
உங்க இனம் படிக்க வைங்க, குழந்தைய நல்லா படிக்க வைங்க. பிள்ளைலாம் நல்லா பாக்குறதுக்கே ஃபேஸே அவ்வளோதான் இருக்கு. குழந்தைய நல்லா படிக்க வச்சு நல்ல ஒரு உயர்வான இடத்துக்கு நீங்க வாங்க, சொல்லி கொடுங்க. ஏன்னா நம்ம இப்படி ஆயிட்டோம், நம்ம குழந்தை இப்படி ஆகக்கூடாது. நானும் நினைக்கிறது அப்படிதான். என் குழந்தை வந்து அவனை நல்லா கல்வி கொடுக்கணும், நல்லா ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். அதுதான் நம்ம செய்யணும். இந்த மாதிரி குழந்தைகளை வச்சு நம்ம ஃபாலோ பண்ணவே கூடாது, சரிங்களாக்கா?
சரி, ஜான்ரா
படிக்க வைங்க, படிக்க வைங்க. குழந்தை, டேய் படிடா போய், இங்க வாடா, படிடா, படிப்பு தான்டா ரொம்ப முக்கியம், சரியா?
கவுத்தலிக்கு ஜான்.
நீ படிச்சேன்னு வையேன், நீ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆயிடலாம். இப்பயே நல்லா ஜூட்டா இருக்க, எவ்வளோ தூரம் நடக்கிற. அதே இது ஓடுனேன்னு வையேன், நீ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆயிடுவ. நல்லா படிச்சு போலீஸ் ஆஃபீஸர் ஆனா எப்படி இருக்கும் யோசிச்சு பாரு. இப்போ உன்னை பாக்குறவங்களாம் ஒரு மாதிரி தப்பா தானே பார்ப்பாங்க. காசு கேட்கறதுனால உன்னை தப்பா நினைப்பாங்கல்ல. அண்ணே சொல்றது புரியுதா? போகாத, சரியா? நல்லா படி. வீட்டில் சொன்னாலும் கஷ்டப்பட்டு இப்படி அப்படி ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா சாயங்காலம் ஏதோ ஒரு வேலைக்கு போ. சாயங்காலம் பிச்சை எடுக்கணும், யார் கையும் ஏந்தணும்னு நினைக்கக்கூடாது, சரியா? குட் பாயா சொல்ற கேட்பியா? நீ கேட்டேன்னா உனக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லு, நானே உனக்கு உதவி செய்கிறேன். படிக்கணும்னே எனக்கு இது வாங்கி கொடுங்கண்ணே, இது வாங்கி கொடுங்கண்ணே அப்படி கேளு, அண்ணே உனக்கு வாங்கி தரேன், சரியா? நான் என் நம்பர் உனக்கு கொடுத்துட்டு போறேன், சரியாடா? ஆ.